ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தக்காளி சட்னி எப்படி செய்யலான்றத பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே டைமில் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்திக்கு இது மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தான். நான் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி. ஸோ இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ஆட்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. நான் நாலு தான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து நம்ம இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது தக்காளி சட்னி வந்து செய்யலாம். எப்படின்ட்டுன்னு பாருங்கள். இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். என்னுடைய பசங்களுமே இந்த சட்னியை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எப்போவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தக்காளி வந்து பொடியை நறுக்கியாச்சு. காஞ்ச மிளகா வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சீரகம் வந்து ஒரு ஸ்பூன், பூண்டு, முக்கியமாக உளுந்து எடுத்திருக்கேன் நாலு ஸ்பூன் அளவுக்கு. வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன், நீங்கள் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டும் எடுத்திருக்கேன். கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த சீரகத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்தது காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் போட்டிருக்கேன் உரிச்சது. ஸோ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து அந்த காஷ்மீர் மிளகாய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மிளகாய் தான் போட்டிருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நான் வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து இருந்தாலும் போட்டுக்கலாம், இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அது போட்டிங்கன்னா. போட்டு நல்லா வந்து இது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம்.
ஸோ நல்லாயிருக்கும் இது டேஸ்ட்டு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம செய்ய போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். ஸோ அது வரைக்கும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தேவையான அளவுக்கு வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். வதங்கி நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். கூடவே வந்து மஞ்சள் தூள் நம்மளுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் வந்து சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். ஸோ இதை மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு டீ டூ மினிட்ஸுக்கு வந்து அப்படியே குக் ஆகட்டும்.
ஆமா செய்கிறேன்.
ஸோ பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி இருந்தால் போதும். இதை ஆற வச்சிடலாம்.
ஆமா செய்கிறேன்.
இப்போ வந்து நம்ம தாளிக்க தாங்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்ததாக கடுகு, உளுந்து, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம தாளிப்பு பண்ணிடலாம். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து நல்லா வதக்கி வச்சோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அரைச்சி எடுத்துன்னு வந்து தாளிச்சதை நம்ம இதை வந்து கொட்டிக்கலாம். அந்த வீடியோ எடுத்தேன், ஸ்கிப் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.